அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கன்னிராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசினர் எதிலுமே பட்டும் படாமல் தான் இருப்பாங்க. மற்றவர்கள் பேசினால் பேசுவாங்க. கன்னி ராசி அன்பர்கள் தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள். புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசியில் ஒன்றாக கன்னி ராசியில் உச்சம் அடைகிறார். இதனால் உங்களுடைய திறமை தகுதியை பிறர் அங்கீகரிக்க தவறினால் உங்களுக்கு நீங்களே மகுடம் சூட்டி கொள்வீங்க. உங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்திற்கு வராத அவலங்களை தட்டி கேட்பீங்க. பிறருடன் வேலை செய்தாலுமே பெரும்பாலும் சொந்த தொழிலே செய்ய விரும்புவீங்க. பணம் குறைவாக கிடைத்தாலுமே மனதுக்கு பிடித்த வேலையே செய்யவே விரும்பக்கூடியவர்கள். எப்படி பார்த்தாலுமே நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாகவே இருக்க மாட்டீங்க. உங்களின் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதி என்பதால் உற்சாகமாக நீங்கள் பேசுவீங்க. உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். 12ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியாக வருவதால் உங்களின் அறிவு திறமைகளை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிப்பீங்க. உடல் உழைப்பு என்பது குறைவாக இருக்கும். கன்னிராசி என்றாலே பொதுவாக சாதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். கோபம் வந்தால் கூட உடனே மறந்துவிடும். ஆனால் இதனால் சில நட்புகளை இழக்க நேரிடலாம். உங்களை யாரேனும் அவமானப்படுத்தினால் ஆவேசத்துடன் எதிர்க்கக்கூடியவர். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான பல நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சில இடங்களில் உங்களுக்கு உயர்வு இருக்கும், சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில சிக்கல்கள் வரலாம். ஆனால் காத்திருந்த பதவி மாற்றங்கள் உங்களுக்கு வியாபாரத்தில் லாபமும் பணவரவும் சிறப்பாக இருக்குது. கடுமையான அலைச்சலுக்கு பின்னர் நீங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாகவும் பிள்ளைகளால் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகம் பார்ப்போருக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலை அமையும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் இருந்த நிலை படிப்படியாக விலகக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடியதாகவும் கணவன் மனைவி அனுசரித்து போவதில் உங்களுக்கு குதூகலம் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு தரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த நல்ல செய்திகள் சேரும். பேச்சினால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற பணவரவு இருப்பதால் நீங்கள் சமாளித்து விடுவீங்க.
திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் இருந்து அழைப்பு வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புதிதாக வியாபாரம் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தொடங்கலாம். அனுகூலமான முடியக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் கூடுவதால் சற்று சிரமப்பட்டு சமாளிக்க வேண்டியிருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு குரு என கிரகங்கள் அமைந்திருப்பதால் நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை பெற்றுத்தரும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு மனம் மகிழும்படியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்விக்கான பணியில் தாமதம் உண்டாகக்கூடியதாகும். உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகி உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அதிக உழைப்பின் மூலம் லாபம் கிடைக்க பெறுவாங்க. பொருளாதார தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையுமே கூடுதல் உழைப்பின் மூலம் செய்து முடிக்க வேண்டும். மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். பல வழியில் தனவரவு ஏற்படும். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குது. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவால் பணி உயர்வுகள் நினைத்தபடி கிடைச்சிருக்கு. பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய அலுவலகத்தில் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தெய்வ சிந்தனை தர்ம சிந்தனை கூடும். பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. சிலருக்கு புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசு பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் சுறுசுறுப்பான ஒரு நிலையும் மனோபயமும் நிலவும். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அழகிய ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிகாரிகளுடைய நட்பால் உங்களுக்கு ஆதாயம் கிடைச்சிருக்கு. மகான்களுடைய ஆசி, புதிய தொடர்புகள், நன்மைகள் ஏற்படும். ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை நீங்கள் செய்வீங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வியாபார விஷயத்தில் நிதானத்தை தவறி செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் மிக நுட்பமாக நீங்கள் செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக கவனமாகவும் இருக்க வேண்டும். பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மிருகசிரிசம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும், தொல்லைகள் தீரும், வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. பண வரத்து தாமதப்படும், வீண் ஆசைகள் உண்டாகலாம், கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் வேகம் குறைந்தாலுமே திருப்திகரமாக நடக்கும். உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கு. அவர்களிடம் நிதானமாக பேசுவது நன்மை தரும். பிள்ளைகளுடன் கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லது. மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுப செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருப்பு. எதிர்ப்புக்கு மேல் தவறாமல் நீங்கள் பணவரவு அதிகரித்து மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவீங்க. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியும் பெரிய மனிதர்களுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும், பணிபுரியும் பெண்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் புண்ணிய கதைகள் கேட்டல் என பொழுதுபோக்கு பக்தி மையமாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. சிலருக்கு வியாபார போட்டிகள் காரணமாக வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். விற்பனை பிரதிநிதிகள் தங்களுடைய தனித்திறமைகள் மூலம் புதிய இலக்குகளை எட்டி அதிக லாபத்தை பாராட்ட பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இறை தரிசனத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு ஊக்கம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலமான நடவடிக்கைகளால் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்க தாமதம் ஏற்படும். சிலருக்கு பூமி, வீடு என அசையா சொத்துக்கள் சேரக்கூடியதாக இருக்கு. கலைத்துறை மற்றும் இராணுவ பணியாளர்கள் பல அதிகாரிகளுடன் அனுசரித்து சென்றால் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் ஏற்படும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாகும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனமும் அனுசரணையும் ஆக இருப்பதும் நல்லது. கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமுடன் செயல்படுத்துவது நல்லது. பெண்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகும்.
மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடும். வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.